ஐம்பது லட்சம் வீடு என ஏமாற்றி விட்டார்கள். இப்ப வரை வாடகை வீடுதான். பரிதாபத்தில் ராஜலட்சுமி செந்தில். விஜய் டிவியில் நடந்த சூப்பர் சிங்கர் பாட்டு போட்டி நிகழ்ச்சியான சூப்பர் சிங்கர் சீசன் ஆறில் கிராமிய பாடல்களை பாடி பிரபலமானவர்கள் செந்தில் கணேஷ், ராஜலட்சுமி தம்பதி. இதில் செந்தில் கணேஷ் அந்த சீசனில் டைட்டில் வின்னராகவும் தேர்ந்தெடுக்கப்பட்டார். சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்கு முன்பே இந்த தம்பதி ஏற்கனவே கோவில் கலை நிகழ்ச்சிகளில் கிராமிய பாடல்களை பாடி வந்தாலும் கூட சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பின்புதான் இவர்கள் பிரபலமாக அறியப்பட்டனர். மேலும் கிராமிய பாடல்கள் அழிந்து கொண்டிருப்பது போன்றும் அதை காக்க வந்தவர்கள்தான் செந்தில் கணேஷ், ராஜலட்சுமி தம்பதி என்கின்ற ஒரு மாயையை உருவாக்கிய விஜய் டிவி இவர்களை வைத்து தனது டிஆர்பி ரேட்டிங்கை ஏற்றிக்கொண்டது. மேலும் கிராமிய பாடல்களுக்கு விஜய் டிவி தான் அங்கீகாரம் கொடுப்பது போன்று சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சியின் மூலம் தம்பட்டம் அடித்துக் கொண்டது விஜய் டிவி. இருந்தாலும் செந்தில், ராஜலட்சுமி இருவருக்கும் திறமை இல்லை என்று மறுக்க முடியாது. இவர்களை வைத்து விஜய் டிவி டிஆர்பி ரேட்டிங்கை ஏற்றிக்கொண்டது போன்று விஜய் டிவியை வைத்து செந்தில், ராஜலட்சுமி தம்பதியினர் பிரபலம் அடைந்து கொண்டனர். சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சிக்கு பின்பு சினிமா திரைப்படங்களில் பாடுவதற்கு வந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி கொண்ட ராஜலட்சுமி செந்தில் தம்பதியினர் சமீபத்தில் வெளியான புஷ்பா டூ படத்தில் ஃபீலிங் பாடல் பாடி மிகப்பெரிய உச்சத்திற்கு சென்றுள்ளனர். இந்த நிலையில் சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சியில் போட்டியாளராக கலந்து கொண்டு வெற்றி பெற்ற செந்தில் கணேஷிற்கு ஐம்பது லட்சம் ரூபாய்க்கான வீடு பரிசாக கொடுக்கப்பட்டது. அவர்களுக்கு கிடைத்தது ஐம்பது லட்சம் ரூபாய் மதிப்பிலான வீடு. ஆனால் அதை பெறுவதில் ஒரு சிக்கல் இருந்ததால் முப்பத்தி ஐந்து லட்சம் வீடுதான் எங்கள் கைக்கு வந்தது என அவர்கள் இருவரும் சமீபத்தில் கொடுத்த பேட்டியில் கூறியுள்ளனர் செந்தில் கணேஷ் மற்றும் ராஜலட்சுமி. இது குறித்து அவர்கள் பேசுகையில், சூப்பர் சிங்கர் எட்டாவது சீசனில் டைட்டில் வின்னராக வந்ததற்கு ஐம்பது லட்சம் ரூபாய் மதிப்பிலான வீடு பரிசாக கொடுக்கப்பட்டது. ஆனால் எங்களுக்கு கையில் கிடைத்தது முப்பத்தி ஐந்து லட்சம் மதிப்பிலான வீடு. ஏனென்றால் ஐம்பது லட்சம் வீடு கிடைக்க பதினெட்டு சதவிகிதம் வரி கட்ட வேண்டும். அப்படி என்றால் கிட்டத்தட்ட பதினைந்து லட்சம் ரூபாய் கட்ட வேண்டும் என்கிற ஒரு நிலைமை இருந்தது. ஆனால் எங்களுக்கு இரண்டு கண்டிஷன் போட்டதாக தெரிவித்த ராஜலட்சுமி, அதில் முதல் ஆப்ஷன் பதினைந்து லட்சம் ரூபாய் கொடுத்தால் ஐம்பது லட்சம் வீடு எடுத்துக்கொள்ளலாம். இரண்டாவது ஆப்ஷன் பதினைந்து லட்சம் கட்டவில்லை என்றால் முப்பத்தி ஐந்து லட்சம் மதிப்பிலான வீட்டை பெற்றுக்கொள்ளலாம் என தெரிவித்ததாகவும், ஆனால் ஏற்கனவே கிராமத்தில் எங்களுக்கு வீடு உள்ளதால் ஈரோடு மாவட்டம் உக்கரம் பகுதியில் வீடு தருகிறோம் என தெரிவிக்க அந்த வீட்டை ராஜலட்சுமி செந்தில் தம்பதியினர் ஏற்றுக்கொண்டுள்ளனர். இதனைத் தொடர்ந்து பதினைந்து லட்சம் குறைத்து முப்பத்தி ஐந்து லட்சம் மதிப்பிலான வீட்டை பத்திரப்பதிவு செய்து கொடுத்ததாக செந்தில் கணேஷ் மற்றும் ராஜலட்சுமி இருவரும் இணைந்து ஒரு பேட்டியில் தெரிவித்துள்ளார்கள்.
இதேபோன்று சூப்பர் சிங்கர் டென் நிகழ்ச்சியில் டைட்டில் வின்னரான அருணாவுக்கு அறுபது லட்சம் மதிப்பிலான வீடு பரிசாக கொடுக்கப்பட்டது. ஆனால் அதற்கு பதினைந்து லட்சம் வரி கட்ட வேண்டி இருந்ததால் தேவையான பணம் அவர்களிடம் இல்லாததால் ஒரு வருட கால அவகாசம் கேட்டு தற்பொழுது வரை வாடகை வீட்டில்தான் வசிக்கிறோம் என சூப்பர் சிங்கர் டென் நிகழ்ச்சியில் டைட்டில் வின்னரான அருணா குடும்பத்தினர் தெரிவித்தது குறிப்பிடத்தக்கது.
உங்கள் தின சேவல்.